Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஐப்பசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான தெய்வங்களை வணங்கலாம், இவர்களுக்கு ராசி பலன் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஐப்பசி மாதத்தில் வந்து ரொம்ப விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் வந்து மாறுகிறார். கரெக்டாக நமக்கு ஐப்பசி ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினெட்டு குரு வந்து அதிசாரமாக மாறினார். ஸோ கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. சூரியன் மாறியிருக்காரு, சுக்கிரனும் மாறுறாரு. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் மேஷராசி நேயர்கள் இந்த மாதம் எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா, இந்த மாதம் ஆரம்பத்தில், அதாவது ஐப்பசி மாதம் ஆரம்பத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கார், சூரியனும் நீச்சமாக இருக்கார். அதுக்கப்புறம் சுக்கிரன் மாறுகிறார், உங்களுக்கு ஏழாம் இடத்துலையே வந்துடுறாரு. ஸோ பண விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து மாறுது. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு வந்து கொஞ்சம் மனசில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் எல்லாமே வந்து குறையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டியது யாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவபெருமானை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பங்கு சந்தை முதலீடுகள் எல்லாம் இந்த மாதம் நல்லா இருக்கும். வருமானங்கள் நல்லா அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிள்ளை பேறு விஷயங்கள், அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணணும், மருத்துவ ரீதியாக ஏதாவது அட்வைஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா இந்த மாதம் அதற்கு ஏற்றதாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபமும் மிகவும் ரொம்ப நல்லாவே இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையும். ரிஷபராசி அன்பர்கள் ஐப்பசி மாதம் வியாழக்கிழமை தோறும் குபேரனை வணங்குறது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸலண்ட் மந்த் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சூரியன் ஐந்தாம் இடத்தில் புதன் செவ்வாய் இவர்களுடன் சேர்ந்து இருக்கிறாரு. அப்புறம் சுக்கிரனும் சேர்றாரு, அதுக்கப்புறம் செவ்வாயும் மாறுறாரு. ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் தீரும், புதிய வேலை வாய்ப்புகள் கைகூடும். மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும், திருமண யோகங்கள் கைகூடும். வண்டி வாகன வசதிகள் வந்து மாற்றுவதற்கான ஒரு நல்ல தருணம். ஸோ மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டியது வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். கடகராசி நேயர்கள், ராசியில் குரு பகவான் உச்சபலம் பெற்றிருக்கிறார். ரொம்பவுமே மனதிற்கு ஒரு அமைதியான மாதமாக இருக்கும் இந்த ஐப்பசி மாதம். எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். நீங்கள் பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் உங்களுக்கு நடைபெறும். வியாபாரம் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள்லாம் தீரும். கடகராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நரசிம்மரை வணங்கலாம். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இருந்தாலும் சிம்மராசி அன்பர்கள் உங்களினுடைய உற்றார் உறவினர்களிடத்தில் சின்ன சின்ன மனக்லேசங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இவர்களுக்கு இந்த மாதம் பணம் அப்படின்னு சொல்லும் பொழுது சில பற்றாக்குறைகள் வரலாம். இருந்த போதிலும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். சிம்மராசி நேயர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வணங்கலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் சுக்கிரன் மற்றும் ஏழாம் இடத்தில் சனி பகவான், அதுக்கப்புறம் இரண்டாம் இடத்தில் சூரியனினுடைய இந்த சஞ்சாரம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் குரு பகவான் லாபத்திற்கு வந்திருக்கிறது ஒரு பெரிய அலுவலக ரீதியாக மாற்றத்தை கொடுக்கும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவும் சிறப்பாக அமையும். குடும்பத்திலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து பின்பு மறையும். இவர்களுக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு புதன்கிழமை தோறும் நீங்கள் பெருமாளை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், ராசியில சூரிய பகவான், பத்தாம் இடத்தில் குரு. வேலை விஷயத்தில் சில சண்டை சச்சரவுகள் காத்திருக்கிறது. சில பொறுப்புகள் இல்லை உங்களுக்கு கொடுத்த அதிகாரங்கள் இது வந்து ஒரு படி கீழே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அரசு உத்தியோகத்தில் மற்றும் வங்கி உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாளாகவே இருந்து வந்த ஒரு கனவுகள் வந்து நிறைவேற வாய்ப்புகள் உண்டு. அதில் தடங்கள் வரும், பின்பு வெற்றி கிடைக்கும். இவர்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வணங்கலாம். மேலும் கருடனை வணங்குறது விசேஷம். விருச்சிகராசி அன்பர்கள் விருச்சிகராசி அன்பர்கள் ஐப்பசி மாதத்தில் அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் நீங்கள் சிவபெருமானை வணங்கலாம். இந்த ப அமாவாசை நமக்கு ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. ஸோ வரக்கூடிய பௌர்ணமியில் நீங்கள் வந்து அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்வது ரொம்ப விசேஷம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். குடும்பத்திலேயும் பிள்ளைகள் மற்றும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சில முரண்பாடுகள் இது எல்லாம் மறையக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கலாம். எட்டாம் இடத்திலிருந்து குரு ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். ஸோ தெய்வ அனுகூலங்கள் நல்லா இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனை நல்லது. தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் ஐப்பசி மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு மாதம். எட்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதனால் சில தேவையில்லாத வம்பு வழக்கில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். நண்பர்களை நம்ப வேண்டாம். புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். ஐப்பசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானின் அருள் நிச்சயமாக தேவை. வியாழக்கிழமை தோறும் முருகனை வணங்கி மற்றும் கந்த சஷ்டியும் வேல்மாறலும் படிக்க இவர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் காரியங்கள் சித்தியாகும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் ஏழாம் பார்வையில் இருப்பதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு மாதமாக இருக்கும். மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான காலமாகவும் அமைகிறது. சூரிய பகவானின் சஞ்சாரம் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன தடங்கல்கள் அவ்வப்போது உங்களினுடைய அலுவலக வேலைகளில் வந்து போகும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மகர ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமை தானம் செய்வது மிகவும் நல்லது. அதே போல சிவராத்திரி, பிரதோஷம் இந்த காலத்திலேயும் சிவ பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். சூரிய பகவான் பாக்கியத்தில் இருப்பதனால் இறந்தவர்களின் ஆசீர்வாதங்கள், பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். ராசியில் ராகுவும் ஆறாம் இடத்தில் குருவும் இருப்பது சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு மனதை வருடும். ஆகவே கும்பராசி அன்பர்கள் ஐப்பசி மாதத்தில் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் இந்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை தானம் செய்வது நல்லது. மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகம் இருக்கும். எட்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வதனால் கணவன் மனைவியிடையே சில மனசஞ்சலங்கள் வந்து போகலாம். உடல் ஆரோக்கியத்திலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இவர்களுக்கு வந்து போகும். புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். பிள்ளைகளிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் நீண்ட காலமாக குழந்தை பேறு வேண்டுபவர்களுக்கு இந்த மாதத்தில் அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இந்த மாதம் மீனராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் நன்றாகவே அமையும். இவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் மீனராசி அன்பர்கள் பௌர்ணமி தினத்தன்று அன்னதானங்கள் செய்வது மிகவும் விசேஷம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ஐப்பசி மாதத்திற்கான பலன்களும் பரிகாரங்களையும் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.